ஜொராஸ்திரியர்களுக்கு நாய்க்குட்டியை ரொம்ப மதிப்பாங்க. ஜோதிட ரீதியாக பூனை என்பது ராகுவையும் நாய்கள் என்பது கேதுவையும் குறிக்கக்கூடிய ஒரு செயல். சிம்மத்திலே கேது வந்திருக்கிறது. எல்லா உயிர்களையும் மதித்தால் பிரபஞ்சம் நமக்கு உதவும் என்பதே என்னுடைய கருத்து. பைரவ சித்தி என்பது எவ்வாறு ஒருவனுக்கு கிடைக்கும்? சக உயிர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும், வாயில்லா ஜீவன்களிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதிலுமே என்னன்னா பைரவத்தை வழிபட வேண்டும் என்று சொன்னால் காலை நேரத்தில் வழிபடுவதை விட மாலை நேரத்தில் வழிபடுவது சிறப்பு என்பது என் அனுபவம். மற்ற பரிகாரங்கள் எல்லாம் தோஷங்களை அகற்றும். எனினும் கால பைரவ வழிபாடு அந்த தோஷத்தையே யோகமாக மாற்றிவிடும் என்று சொல்லக்கூடிய நிலை உண்டு. காசிகா புராதிநாத கால பைரவம் பஜேன்னு பாட்டு இருக்கும். யூடியூப்ல போட்டீங்கன்னா உடனே கால பைரவ அஷ்டகத்தை கேட்க துவங்கிய மாத்திரத்திலே உங்க தோஷம் அகல துவங்கும்.
இப்ப நாய் கடிச்சிருதுன்னு சொல்றாங்கல்ல, அதுதானே இப்ப பிரச்சனையா எல்லாருமே சொல்றது.
ஆமாமா,
சோ அதுக்கு என்னதான் தீர்வு?
செல்வந்தர்கள் நினைத்து விட்டால் இது ஒரு நாள்ல கூட சரி பண்ணிட முடியும். அவங்களோட பொருளாதார வலிமைக்கு அதுக்கு நிறைய ஷெல்டர்ஸ்க்கு உதவலாம், அதுக்கு நிறைய அந்த this birth கண்ட்ரோலுக்கு உதவலாம். இது வந்து பெரிய ஒரு, நான் சொல்வேன், அரசாங்கமே எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஆன்மீக ஜோதிடர் பவானி ஆனந்த் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. கால பைரவர் பத்தி தான் பேச போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே Rani Online நேயர்கள் வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் பெருகட்டும். கேள்விகளை தொடரலாம்.
ஐயா, பைரவர், இந்த பைரவர் வழிபாட்டுல ஜோதிட ரீதியாகவும் சொல்றாங்க, நார்மலா போய் சாமி கும்பிடுறவங்களும் கும்பிட்டுட்டு வராங்க நார்மலா. இதை பத்தின வித்தியாசம் என்னையா? ஜோதிட ரீதியா என்ன, வழக்கமான வழிபாட்டு முறை என்ன?
வழக்கமான வழிபாடு என்ன? ஜோதிட ரீதியாக பைரவ வழிபாட்டின் சிறப்பு என்ன? நெட்டு நட்சத்திரம் திருவாதிரை அப்படின்னு ஒரு நட்சத்திரம். இந்த திருவாதிரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் பெண் நாயை குறிக்கக்கூடியது. இந்த திருவாதிரை நட்சத்திரத்திலே யார் அவதரித்தார்கள் என்று சொன்னால் ஞான சம்பந்த பெருமான் அவதரித்த நட்சத்திரம், சத்யசாய் பாபா அவதரித்த நட்சத்திரம், அதே போல ராமானுஜருடன் தொடர்புடைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், நடராஜ பெருமானுடன் தொடர்புடைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் என்று சொல்லிவிட்டாலே நமக்கு பல்வேறு சிறப்புகளை தானே தந்துவிடும் என்பது ஒரு சத்தியமான ஒரு நிலை. மதுரையும் பதியிலே நமக்கு தெரியும், சோமசுந்தரரும் மீனாட்சி அம்மனுக்கும் மகவாக பிறந்தவர் உக்கிர பாண்டியன், முருகனது அம்சம், அவரும் திருவாதிரை நட்சத்திரம். அது அந்த நட்சத்திரத்தின் குறியீடு என்ன? பெண் நாய் என்பதாகும்.
மூல நட்சத்திரம், மூலம் என்று சொல்லிவிட்டாலே நமக்கு உடனே பதஞ்சலி முனிவர் நினைவுக்கு வந்து விடுவார். மூல நட்சத்திரம் என்றால் ஆஞ்சநேயர் நினைவுக்கு வந்து விடுவார். அந்த மூல நட்சத்திரம் என்று சொன்னால் அதன் குறியீடு ஆண் நாய். அதே போல உங்க ஜாதகத்துல சனீஸ்வரர் அப்படின்னு சொன்னா சனீஸ்வரரை நினைக்கும் பொழுது காலபைரவரை நினைக்காமல் இருக்க இயலாது. சனீஸ்வரருக்கு எவ்வளவோ பரிகாரங்கள் சொன்னாலும் மற்ற பரிகாரங்களெல்லாம் தோஷங்களை அகற்றும். எனினும் காலபைரவ வழிபாடு அந்த தோஷத்தையே யோகமாக மாற்றிவிடும் என்று சொல்லக்கூடிய நிலை உண்டு. மற்ற என்ன வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு பிரச்சனையை நீக்கும். உங்க ஜாதகத்துல சரியில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க,
இதே பைரவரை வழிபட்டா பிரச்சனையை தீர்ப்பதோட யோகத்தையும் சேர்த்து தரும்.
உதாரணமா ஜாதகத்துல 8ஆம் இடத்துல சனீஸ்வரர் இருக்கார் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்களேன். 8ல சனீஸ்வரர் இருந்தால் படாத பாடு படுத்திவிடும் என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் அது தொழில் ஸ்தானத்தை பாதித்துவிடும். அதே போல் 2ஆம் இடத்தை பார்த்துவிடும், குடும்பஸ்தானத்தை பார்த்துவிடும். அது இருக்கிறதுலேயே ஒரு டஃப்பான காம்பினேஷன் அப்படின்றதெல்லாம் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர். ஆனால் அந்த 8ஆம் இடம் என்ற ஆயுள் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் கூட ஒருவருக்கு காலபைரவ வழிபாடு இருந்தால், 5ஆம் இடத்திலும் சனீஸ்வரர் இருந்தால் சந்தேக புக்தியை கொடுக்கும், பங்கு சந்தையிலே தடுமாற்றத்தை தந்துவிடும், சில சமயம் எப்பொழுதும் ஒரு மனசஞ்சலம், பயம் போன்றவற்றை தரும், தேவையில்லாத ஒரு சில தீய பழக்கங்களை சிறு வயதிலே தந்துவிடும், திருமண தாமதத்தை ஏற்படுத்தும். இத்தனை இருக்கு 5ல சனீஸ்வரர் இருந்தா. அதுவும் அது சூரியனது வீடாக இருந்து விட்டால். சில சமயங்கள்ல இந்த அமைப்புகள்லாம் எப்போ வரும்னா 1978ல வந்திருக்கும், 2008, 2009ல வந்திருக்கும், திருப்பியும் 2038ல வரும்.
ஸோ அந்த ஆண்டுல பிறக்கிறவங்களுக்கு அதனுடைய பாதிப்பு இருக்குமா?
பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா அது சிம்மத்தோட வீட்டில் சனீஸ்வரர் இருப்பார். அது போன்றவர்களுக்கு கூட காலபைரவ வழிபாடு செய்துவிட்டால் அந்த தோஷம் அடியோடு அகன்றுவிடும். அதே போல சிலருக்கு காசி ஜாதகம்னு சொல்லுவான், கர்ம ஜாதகம்னுவான். இந்த கர்ம ஜாதகத்துக்கு எல்லாராலும் காசிக்கு போக முடியாது. இதை இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருப்பீங்க, ஏதோ வெளிநாட்டில் இருப்பீங்க, உடனே காசிக்கு போயிட்டு வர முடியுமா? இயலாது. எனினும் காலபைரவரை அங்கிருந்தே வழிபட்டாலும் அந்த காலபைரவம் பஜேன்னு அந்த காசிகா புராதிநாத காலபைரவம் பஜேன்னு பாட்டு இருக்கும். யூடியூப்ல போட்டீங்கன்னா உடனே காலபைரவ அஷ்டகத்தை கேட்க துவங்கிய மாத்திரத்திலே உங்க தோஷம் அகல துவங்கும். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்தது இந்த பைரவ வழிபாடு. இதை தவிர பாம்பை பிடித்து பலன் சொல் அப்படின்னுவான் ஜோதிடத்துல. இந்த ராகு கேது அப்படின்றது பொதுவாகவே ராகு கேது என்றால் காளஹஸ்திக்கு சென்று வா, திருப்பாம்புரம் சென்று வா அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாக வழிபாடு கட்டாயம் தேவை. ஆனா அதோடு சேர்ந்து காலபைரவர் வழிபாடும் இருந்து விட்டால் இந்த ராகு கேதுவினால் பாதிப்பு வராது. ஏனென்றால் சனீஸ்வரரின் இரு கரங்களாக கருதப்படுவது ராகு மற்றும் கேது. சனீஸ்வரருக்கு அவங்க அண்ணன் யமன், யமனுக்கும் சனீஸ்வரனுக்கும் அவ்வளவு சரியா இருக்காது. பங்காளிங்கன்னாலே பகையாளிங்க தான். ஒரு சகோதர சண்டை ஓடிக்கொண்டிருக்கிறது. உடனே தன் அம்மா சாயாதேவியிடம் கேட்கிறான். சாயா என்பது நிழலை குறிக்கும். ஒரு மனிதனின் நிழல் போல அவனது கர்மா தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அம்மா, என்னோட அண்ணன் எல்லாரும் பார்த்தா பயப்படுறாங்க, என்னை எவனுமே பயப்பட மாட்டேன்றாங்க, நான் என்ன சொன்னாலும் எல்லாரும் என்னை ஒரு நகைப்பு பொருளாக பார்க்கிறான் அப்படின்னு சனீஸ்வரன் வருத்தப்படுகிறார். வாழ்க்கையில நாமெல்லாம் அச்சப்படக்கூடிய சனீஸ்வரரே வருத்தப்படக்கூடிய ஒரு நேரம், ஒரு காலகட்டம். உடனே சாயானந்தனா சனீஸ்வரா, நீ கவலைப்படாத, யமன் என்று சொல்லக்கூடியவனுக்கு சிறப்பு சிவபெருமானின் வழிபாட்டால தான் வருது. அப்போ நீ என்ன செய்யணும்னா அந்த சிவபெருமானின் வேக யோக ஞான போக வடிவமாக விளங்கக்கூடிய அந்த பைரவனை வழிபடு. பைரவன் என்று சொன்னாலே பயத்தை அகற்றுவன் என்று பொருள். பம் பைரவாய நமக என்று சொன்னாலே பயங்களை அகற்றுபவன். அது என்னன்னா ஆபத்துத்தாரண. ஆபத்துத்தாரணன்னா உங்களுக்கு இன்னைக்கு பிரச்சனைனா இப்போ வந்து உதவணும். 10 நாள் கழிச்சு உதவினால் அந்த உதவினாலே பெரும் பயன் கிடையாது. இல்லை அந்த 10 நாளும் நான் நல்லா கும்பிட்டாதான் நான் வருவேன் அப்படின்னாலும் பிரயோஜனம் கிடையாது. பைரவன் அப்படி கிடையாது. நீங்க கூப்பிட்டுட்டீங்கன்னா அடுத்த செகண்டே உங்ககிட்ட வந்துட்டான்னு அர்த்தம். ஏதோ பிரச்சனையெல்லாம் சரியாக போகுதுன்னு அர்த்தம். இப்ப கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்ல நேரம் தூங்கிடுச்சுன்னு அவ்வளவுதான் பொருள். ஜாதகத்துல ஆதியும் அந்தமும் இல்லாத பொருள். எல்லாரும் பைரவ ஜெயந்தின்னு கொண்டாடுறோம். ஆனா பைரவருக்கு யார் அம்மா அப்பான்னு ஏதானு இருக்கா? இல்லை. அப்போ அவனுக்கு பிறப்பு கிடையாது, எனினும் இறப்பும் கிடையாது. மக்களுக்காக ஒரு ஜெயந்தியை கொண்டாடுகின்றோம். ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு பொருள்தான், ஜோதியாக அனாதியாக விளங்கக்கூடிய ஒரு பொருள்தான் உங்கள் விதியை மாற்ற முடியும். நீங்க நானே இந்த கர்மாவின் சுழற்சியில் இருந்தால் நான் எப்படி உங்களுக்கு உதவ முடியும்? முடியாது. ஆனா பைரவர் அப்படி அந்த கணக்குக்கெல்லாம் அப்பாற்பட்டு விளங்கக்கூடியவர். அதுவும் இருக்கிறதுல 5 வித அக்னிக்கள் அப்படின்வான். ஒண்ணு வந்து காலாக்னி. காலாக்னின்னா இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். பைரவர் எங்கே இருக்கிறார்? சுடுகாட்டிலும் இருக்கிறார். காலபைரவம் எங்கே இருக்கிறது? சுடுகாட்டிலும் இருக்கிறார். அதே போல சுந்தர ரூபமாக ஸ்வர்ணாகர்ஷண பைரவராகவும் இருக்கிறார். அப்போ 5 வித அக்னிக்கள் அப்படின்னா 1 o'clock ஆனா பசிக்குது, அது ஒரு அக்னி தான். காலாக்னி என்று ஒன்று உண்டு. நீங்க தூங்கி எந்திரிக்கிறீங்க, விரும்புறீங்களோ விரும்பலையோ வயசாயிடும். உலகத்துல ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டார் மீண்டும் வருவரோ அப்படின்னா. அப்போ எந்த சூழ்நிலையிலையுமே வயோதிகத்தையோ காலத்தையோ உங்களாலேயோ என்னாலேயோ நிறுத்த முடியறதில்லை. அதன் சுழற்சி சென்று கொண்டே இருக்கிறது. அப்போ பைரவன் என்ன செய்கிறான்? அந்த காலாக்னி என்று சொல்லக்கூடிய அக்னியையும், அதே போல ஜட்டாராக்னி என்று சொல்லக்கூடிய அந்த பசியின் தன்மையையும், கோபாக்னி என்று சொல்லக்கூடியதும், காமாக்னி என்று சொல்லக்கூடியதும், குரோதாக்னி என்று சொல்லக்கூடியதும், இந்த 5 அக்னி தத்துவங்களையும் தன்னுள் அடக்கி விடுகிறான். நம்மளால முடியுமா? முடியாது. அதனால தான் பைரவ சித்தி என்பது மிகவும் மேம்பட்ட சித்தியாக கருதப்படுகிறது. அப்போ பைரவ சித்தியை அடைந்து விட்டால் காலத்தை ஸ்தம்பனம் செய்யக்கூடிய நிலைகள் கூட வந்துவிடும். அதனால்தான் என் குருநாதர் மகாகுருக்கு தம்பிக்கலை ஐயன்னு பேர். அது ஸ்தம்பனக்கலை ஐயன். அவரோட வழியில வந்தவன் தான் அடியேனும். ஒரு 2000 வருடங்கள் முன்னால் வாழ்ந்த பைரவ சித்தர் அவர். அப்போ இந்த பைரவ சித்தி என்பது எவ்வாறு ஒருவனுக்கு கிடைக்கும்?
ம்.
சக உயிர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும், வாயில்லா ஜீவன்களிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதுலையுமே என்னன்னா பைரவத்தை வழிபட வேண்டும் என்று சொன்னால் காலை நேரத்தில் வழிபடுவதை விட மாலை நேரத்தில் வழிபடுவது சிறப்பு என்பது என் அனுபவம்.
ஓ, பைரவர் வழிபாடு மாலையில தான்.
மாலையில இரவு தூங்கும் முன் வழிபட்டு விட்டால் அது உடனே சித்தியை தரும் என்பது அடியேனது அனுபவம். அப்போ பைரவ வழிபாடு செய்ய வேண்டும். என்ன இதுக்கு தேவைகள்? உங்களுக்கு ஒன்றும் பெரிய வசதி இல்லாதவங்க ஓம் ஹ்ரீம் மகாபைரவாய நமஹா அப்படின்னு சொல்லலாம். மொத்தம் அஷ்ட பைரவர்கள் உண்டு. அஷ்ட பைரவர்ல உன்மத்த பைரவர், அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், கால பைரவர்லாம் உண்டு. அவர் 64ஆவும் பிரிப்பாங்க. அடியேன் வந்து தீட்சை பண்றது வந்து ஸ்வர்ணாகர்ஷண பைரவர்கிட்ட. ஆனா மற்றதும் தெரியும். இப்போ நீங்க ஒரு காலேஜுக்குள்ள போனீங்கன்னா ஒரு டாபிக் படிச்சா மற்ற டாபிக்கும் வந்துடும் அதுல. ஆனால் காசியிலே இருக்கக்கூடியவன் கால பைரவன். வீட்டில் மேரிட் பர்சன்ஸுக்கெல்லாம் உங்களுக்கு ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் கொஞ்சம் ஈஸி. பைரவரை வழிபடணும் அப்படின்னா எனக்கு எந்த மந்திரமும் தெரியவில்லை என்றால் ஓம் ஹ்ரீம் மகாபைரவாயா போற்றி அப்படின்னு.
அந்த படம் ஏதாவது வச்சுக்கணுமா, இல்ல மனசுல நினைச்சாலே போதுமா?
இங்க பாருங்கம்மா,
வீட்டுல பைரவர் படம் வச்சு வழிபடலாமா?
அம்மா எப்பவுமே உக்கிர தெய்வங்களின் படங்கள் வீட்டில் தேவையில்லை. பைரவர்ல சாந்த வடிவம் அப்படின்னு சொன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்ற வடிவம் சாந்த வடிவம்.
ஓ.
அப்போ அவர் மடியிலே அஜாமிலா தேவி என்ற பராசக்தியின் வடிவம் இருப்பாள். கையிலே ஒரு கும்பம் இருக்கும். உலகத்திலேயே முதல் பேங்க் அப்படின்னா பானை தான். கரெக்டா? உங்களுக்கு மனிதன் ஒரு பானையை வடிவமைத்திருப்பான், தண்ணீரையோ அரிசியோ சேமித்து வைத்திருப்பான். கும்பம் என்பது காலச்சக்கரத்திலே 11ஆம் இடம், லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அதனால பைரவர் உபாசனை பண்ணும் பொழுது எப்பொழுதுமே அது போன்ற ஒரு சாந்த வடிவம், நல்ல தங்கம் நகைகள் எல்லாம் இருக்கக்கூடிய அதிரூப சுந்தர வடிவமாகிய இருக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வழிபடுவது மிகச் சிறப்பு. மற்றொன்று, என் குருநாதர் ஒரு வடிவத்தை அவர் கையாலே வரைந்து வைத்திருந்தார். எப்படின்னா பைரவர் அப்படியே தங்க ட்ரெஸ் எல்லாம் போட்டு நின்றுட்டு இருப்பார்.
ம், ம்.
அவரை சுத்தி 8 நாய்க்குட்டிகள் இருக்கும். அதுல என்னன்னா 4 வேதங்கள், 4 உபவேதங்கள், அதாவது 4 வந்து ரிக் யஜுர் சாம என்று சொல்லக்கூடிய வேதங்கள், அதர்வன என்று சொல்லக்கூடியது 4 உபவேதங்கள். அது என்னன்னா தனுர்வேதம், ஆயுர்வேதம் அப்படின்லாம் உண்டு.
ம்.
அப்போ அது வந்து மந்திர சாஸ்திரத்திலே 8 நாய்கள் சூழ்ந்திருக்க, கையிலே தங்கத்துல ட்ரெஸ் பண்ணி, தங்கத்துல கிரீடம், கையிலே தங்கத்திலேயே அவருக்கு திரிசூலம், மற்றொரு கையிலே அவருக்கு ஒரு கதாயுதம் மற்றும் தங்க பொற்காசு குவியல்கள். இதெல்லாம் வந்து என்னன்னா, நீங்க பைரவரை எப்ப மெடிடேட் பண்ணாலும் தங்கத்தையும் சேர்த்து மெடிடேட் பண்ணிடுங்க. அதுல குருவுக்கான பைரவர் அப்படின்னு சொன்னா அசிதாங்க பைரவர். கட்டுப்பாடுகள் கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன் அசிதாங்க பைரவ வழிபாடு மட்டும் ரொம்ப கட்டுப்பாடு ஜாஸ்தின்னா, அதற்கான உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் தேவை.
ம்.
நாம இப்போ வராகியை நிறைய பேர் வழிபடுறாங்க. அப்போ வராகிக்கு என்னன்னா அவருடைய கணவர் பேர் உன்மத்த பைரவர்னு பேர். எப்போ வராகியை வழிபட்டாலும் உன்மத்த பைரவா போற்றின்னு ஒரு வார்த்தை சொல்லிடணும்.
ம்.
அப்பதான் வராகியோடைய வழிபாடு சித்திக்கும்.
ஓ!
இப்போ நம்ம நேயர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எத்தனையோ வருஷமா வராகி அம்மாவை வழிபடுறோம். அவங்க இல்லை, நம்ம உன்மத்த பைரவரையும் மனதார வழிபட்டு விட்டால் நமக்கு, ஏன்னா புதனின் தன்மை உன்மத்த பைரவர் பெரும் யோகங்களை தருவார். அப்போ இந்த பைரவ வழிபாட்டுல சந்தன ஊதுபத்தி, அதே மாதிரி பைரவரோட போட்டோவை ஃப்ரேம் போடுறதா இருந்தா தங்க நிற ஃப்ரேம், இல்லாட்டி இந்த உடன் ஃப்ரேம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி போடுங்க.
ம். ம், ம்.
பிளாக்ல ஃப்ரேம் போடக்கூடாதுன்னு என் குருநாதர். நான் இன்று வரை அதை ஃபாலோ செய்வேன்.
ம், ம்.
அதே போல என்னன்னா, உட்காரும் போது, ஆசனமாக உட்காரும் பொழுது, நீங்க எங்க வேணா உட்கார்ந்து சொல்லலான்றது என்னோட கருத்து. என் குருநாதர் சொல்வார், ஒரு மஞ்சள் கலர் டர்க்கி டவலோ இல்லைன்னா வெள்ளை கலர் டர்க்கி டவலோ போட்டுட்டு உட்காந்து சொல்லுங்களேன் அப்படிங்கிறார். இதையும் தவிர பைரவருடைய எப்ப வழிபாடு செஞ்சாலும் சரி, இது தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா இது வராகி வழிபாட்டுக்கும் பொருந்தும், பிரத்யங்கரா வழிபாட்டுக்கும் பொருந்தும், எந்த உக்ரக தெய்வத்தின். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பைரவி, அவங்க இவர் பைரவர்னா அவங்க பைரவி. ஒரு ஜாதகத்துல லக்னம் என்பது பைரவியை குறிக்கக்கூடியது. அவங்களுக்கு ஒரு பாட்டு பாடிதான் முடிக்கணும். நீங்க வந்து எப்படின்னா சாந்தப்படுத்துற மாதிரி, அதுக்குன்னு நீங்க ஏதோ எழுதி வச்ச பாட்டுலாம் தேவையில்லை.
ம், ம், ம்.
உங்களுக்கு உங்க அம்மா அப்பாவை எப்படி கூப்பிடுவீங்க? நான் இப்ப சொல்றேனே, வா வா பைரவா வரம் தா பைரவா ஸ்வானத்வாகனா பைரவா பைரவா பம் பம் பைரவா பயம் அகற்றும் பைரவா பம் பம் பைரவா வரம் தரும் பைரவா வா வா பைரவா வா வா பைரவா. இது என் குருநாதர் எனக்கு சொல்லி தந்த பாட்டு. இப்ப சொல்லிட்டேன், ரொம்ப சக்தி வாய்ந்த பாட்டுன்னுவார். அப்போ என்னன்னா, நீங்க பைரவ பூஜை முடிந்ததுக்கு பிறகு ஒரு சிறிய பாட்டை பாடிடுங்க. அதே போல ஏதோ ஒரு பிரசாதம் பெருசா வைக்கணும் இல்லை, ஒரு சின்ன கப்புல தண்ணியையான வச்சு ஒரு கிராட்டிடியூட ஷோ பண்றீங்க.
ம்.
நீங்க அந்த சிறிய ஒரு பொருளை இறைவனுக்கு படைக்கும் பொழுது அவன் கங்கை நீரிலே சிறிது நீரை ஊற்றுவதை போலத்தான் பெரிய கடல் அவன், கருணை கடல். அப்ப இந்த பைரவ உபாசனை எனக்கு எந்த விதத்துல பயன் தந்தது?
என் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தது பைரவ உபாசனை தான். அதுல அந்த உபாசனையில ஓம் ஸ்வானத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரச்சோதயாத், இந்த மந்திரத்தை 8 முறை சொல்லலாம். இது வந்து பைரவ காயத்ரி. அதே போல ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் என்று சொன்னால் ஓம் ஏம் ஐம் க்ளாம் க்ளீம் க்ளூம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் சகவம் ஆபத்துத்தாரணாய அஜாமிலபந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய மமதாரித்ரிய வித்வேஷணாய ஓம் ஸ்ரீம் மகாபைரவாய நமஸ்வாஹா. இதுவும் அவருடைய ஸ்வர்ணாகர்ஷண பைரவ மந்திரம். இதெல்லாம் செல்வத்தை கேட்டாலே செல்வத்தை தந்துடும். இப்ப இவங்க ஒரு நிமிஷம் கேட்கறாங்க இல்லைங்களா?
எத்தனை நிறைய இது சொல்லிட்டீங்க, பாட்டு பாடுனீங்க, அடுத்தது என்ன மந்திரங்கள் சொல்லி உச்சரிச்சு அவர் வழிபடலாம்லாம் சொன்னீங்க. ஆக்சுவலா பார்த்தோன்னா பைரவரனுடைய வாகனம் நாய். ஸோ பைரவர்
பைரவருக்கு வந்து நாய், பசு, சிங்கம், அன்னப்பட்சி என்று பல்வேறு வாகனங்கள் உண்டு.
ம் ஸோ ஒவ்வொரு பைரவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
எனினும் நாய் வந்து மிக முக்கியத்துவம் பைரவருடைய வழிபாட்டுல உண்டு.
ஓ,
அதுக்கு ஒரு சிறப்பு இருக்குதான் செய்யுது. சொல்லுங்கம்மா.
ஆனா அண்மை காலம் பாத்தீங்கன்னா இந்த நாய் பத்தின விவாதங்கள்லாம் நிறைய எழுந்துச்சு, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடவுளாவும் கும்பிடுறோம், ஆனா அதை வந்துட்டு சிலர் துன்புறுத்தவும் செய்யறாங்க சில நேரங்கள்ல. இது எப்படி பாக்குறீங்க?
அம்மா, பைரவ வழிபாட்டு செய்யும் பொழுது நாய்களை துன்புறுத்தாதீர்கள். பொதுவாகவே எந்த ஒரு உயிரை துன்புறுத்தினாலும் அது ஒரு வினையை தந்துவிடும் என்பது உண்மை. நாம் ஒவ்வொரு உயிரிலும் ஒரு இறைத்தன்மை இருக்கத்தான் செய்கிறது. அதுவும் இந்த பைரவம் வழிபாடோ தத்தாத்திரேயர் வழிபாடோ, தத்தாத்திரேயர்லேயும் அவருக்கு மிக முக்கியமானது நாய்கள் தான். அதே போல் காண்டோபா அப்படின்னு ஒன்று உண்டு, மார்த்தாண்ட பைரவர் அப்படின்னு ஒரு வடிவம் உண்டு. அவர் தான் இந்த சிரடி சாய்பாபாவுடைய ஒரு அம்சமாக அவர் வழிபட்ட பைரவர். அவங்கெல்லாம் என்னன்னா எப்பொழுதுமே நாய்களை துன்புறுத்தாதீர்கள் என்பதுதான். ஏன்னா அது என்ன ஆகும், அது ஒரு கர்மாவாயிடும். ஒவ்வொரு செயலிலும் சொல்லிலும், சொல்லால் செயலால் மனதால். அதாவது ஒரு தடவை என் குருநாதரிடம் பேசும்பொழுது சொன்னார், வழிபாடு எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்னார். ஒன்று பாத்திர சுத்தி. பாத்திர சுத்தினா நம் உடல் ஆனது மிக மிக தூய்மையாக நாம் மெயின்டைன் பண்ணணும் ஒரு வழிபாடு சித்திக்கணும்னா. அடுத்தது என்னன்னா பலகார சுத்தி அப்படின்னு ஒன்று உண்டு. அப்படின்னா பலகார சுத்தினா நம்ம மனசு, அந்த பாத்திரம், அந்த பலகாரம், இது ரெண்டுமே முக்கியம், செயலும் முக்கியம்.
ம்
இதையெல்லாம் தாண்டி பக்குவம் சுத்தின்னு ஒன்று உண்டான். அப்படின்னா அந்த மனம் பக்குவப்பட்டு இருக்க வேண்டும்.
எல்லா உயிர்களையும் மதிக்க தெரிய வேண்டும். இது ரெண்டும் இருந்துவிட்டு நான் சொல்றேனே, தூய்மையா காலையில் எழுந்திருக்கிறோம், இறைவனை வழிபடுகிறோம், அந்த ஒரு மனதை பக்குவப்படுத்துவதற்காக முயற்சிகளை செய்து கடைசி நிலையான அந்த பக்குவத்திலே தவறிவிட்டால் நாம் செய்த அந்த அத்தனை பூஜைகளும் விரயமாகிவிடும் என்பார். சில சமயத்திலே அது விபரீதமாகவும் மாறிவிடும். ஏனென்று சொன்னால் ஜுராஸ்திரியர்களுக்கு நாய்க்குட்டியை ரொம்ப மதிப்பாங்க. ஜோதிட ரீதியாக பூனை என்பது ராகுவையும் நாய்கள் என்பது கேதுவையும் குறிக்கக்கூடிய ஒரு செயல். சிம்மத்திலே கேது வந்திருக்கிறது. எல்லா உயிர்களையும் மதித்தால் பிரபஞ்சம் நமக்கு உதவும் என்பதே என்னுடைய கருத்து. சொல்லுங்கம்மா.
எல்லா உயிர்களும் மதிக்கணும், இதெல்லாம் சரி ஐயா. இப்ப நாயை வந்துட்டு துன்புறுத்துனா அதுக்குண்டான கர்மா நமக்கு வந்து சேரும் சொல்றீங்க. இப்ப நாய் கடிச்சிருதுன்னு சொல்றாங்கல்ல, அதுதானே இப்ப பிரச்சனையா எல்லாருமே சொல்றது.
ஆமாம்மா,
சோ அதுக்கு என்னதான் தீர்வு?
நான் என்ன நினைப்பேன்னாமா, அதுக்கு பலாயிரம் கோடி இந்த பிரச்சனைக்கு தீர்வுக்கு கட்டாயம் செலவாகும், நியாயமான ஒரு இதுதான். ஆனால் நம்ம இந்திய திருநாடு என்பது ஒரு 145 பில்லியன் மக்கள் இருக்கின்றோம். நான் சமீபத்தில் ஒரு கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும், total tea cost in a day அப்படின்னு போட்டிங்கன்னா, இன் இந்தியான்னு போட்டிங்கன்னா ஒரு 4500 கோடி கிட்ட தொகை காட்டும். ஒரு நாளைக்கு நம் நாட்டில் தேநீர் செலவு மட்டுமே
ஸோ இந்திய மக்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு 4500 கோடி ரூபாய் மதிப்புள்ள டீயை குடிக்கிறோம்.
தேநீர் குடிக்கிறோம்.
ம்.
இந்தியாவிலே பல செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். ஒரு திருமணம் செய்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு 5 கோடி 10 கோடி 100 கோடின்லாம் போக ஆரம்பிக்குது. எல்லா தீர்வையும் அரசாங்கமும் மக்களோ மட்டுமே செய்ய முடியாது. இங்கே இருக்கக்கூடிய செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். இந்தியாவில் பல செல்வந்தர்களுக்கு இது ஒன்றும் பெரிய செலவு கிடையாது. அவங்க திருமணத்துக்கு செய்யக்கூடிய செலவுல ஒரு 10% எப்பவுமே நான் சொல்வேன், நான் வெளிநாடுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லையும் நாய்க்குட்டிகளை தத்தெடுத்து வளர்க்குறாங்க. அதை கூட்டிட்டு மாலுக்கே கூட போயிட்டு வராங்க. ஓரளவு எல்லாருமே அங்கே பொருளாதாரத்திலும் உயர்ந்திருக்கிறார்கள். இங்க என்னன்னா நிறைய செல்வந்தர்கள் இருக்காங்க. நம்ம சாதாரண மக்களால் இதுக்கு தீர்வு தேட முடியாது. ஆனால் செல்வந்தர்கள் நினைத்து விட்டால் இது ஒரு நாள்ல கூட சரி பண்ணிட முடியும். அவங்களோட பொருளாதார வலிமைக்கு அதுக்கு நிறைய ஷெல்டர்ஸ்க்கு உதவலாம், அதுக்கு நிறைய அந்த this birth கண்ட்ரோலுக்கு உதவலாம்.
ம்.
இது ஒன்றும் பெரிய ஒரு, நான் சொல்வேன், அரசாங்கமே எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. சாதாரண மக்களாலையும் முடியாது. ஆனா பெரிய செல்வந்தர்கள் திருமணத்துக்கோ ஒரு ஆடம்பரத்துக்கோ செலவு செய்யறதுல ஒரு 10% இந்த போன்ற ஒரு செயல்களுக்கு செய்தால் திருமணமே நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா கடவுள் பார்ப்பார், நவகிரகங்களும் பார்க்கும்.
ம்.
சரிப்பா, இவன் ஒரு கோடிக்கணக்கில் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான், அதுல ஒரு குறிப்பிட்ட தொகையை தர்மத்திற்கும் தானத்திற்கும் செலவு செய்கின்றான். இந்த மாதிரி ஒரு உயிர்களை காப்பாற்றுவதற்காக தன்னால் முடிந்த பொருள் உதவிகளை முதலிலே செய்கின்றான்னா, அதை செய்யும் பொழுதுதான் அரசாங்கத்தினாலையும் செய்ய முடியும். எனவே நான் மக்களையும் குறை சொல்ல மாட்டேன், அந்த வாயில்லா பிராணிகளையும் குறை சொல்ல மாட்டேன். இருவருக்கும் அவரவர்கள் கண்ணோட்டத்திலே ஏதோ ஒரு அச்சங்கள். எனினும் இதை தீர்க்கக்கூடிய வலிமை நம் நாட்டில் உள்ள செல்வந்தர்களுக்கு உண்டு. கட்டாயம் அவர்கள் மனது வைத்தால் இது மாறிவிடும், மனது வைப்பார்கள், நல்லதே நடக்கும் என்று நம்புவோமாக.
நன்றி ஐயா.
நன்றி.